நெருக்கமாக பழகின ஒருவன். சமீபத்தில் விஜயபாலா அவர்கள் கூட ஸ்டாலினுடைய நினைவு நாளை பற்றி ஒரு கிளிப்பிங் அனுப்பிச்சார் ஒரு 20 நாள் முன்ன. அவர் கூட, அவருக்கு எனக்கும் 30-35 வயசு டிஃப்ரென்ஸு. ஆனால் அவருக்கும் எனக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு சிநேகிதம். நிறைய பத்திரிகையாளர்களோடு நான் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். சுதேசமித்திரன்னு ஒரு பத்திரிகை, அந்த பத்திரிகையில் ஒரு நாள் ஒரு பிரமுகர் வந்தார்.
வரட்டும், பாலா பக்கத்தில் வர சொல்லுங்க சார்.
வந்துட்டு ரொம்ப சத்தம் போட்டார். அங்கே நீலம்னு ஒரு எழுத்தாளர் இருந்தார். அவர் மியூசிக் கிரிட்டிக். அவர் என்ன பண்ணார், ஒரு செய்தி கொடுத்தார். பலான பிரமுகர் இன்று இறந்தார் அப்படின்னு செய்தி. நீலம்ன்றவர் ரொம்ப அறிவாளி, நல்ல எழுத்தாளர், நல்ல சிந்தனையாளர், ஆனால் ரொம்ப பயந்த சுபாவம். இப்போ நான், சாண்டில்யன், அப்புறம் சஞ்சாரின்னு சொல்லி ஒரு எழுத்தாளர், நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இவர் வந்து கண்ணாபண்ணான்னு கத்தினார். கத்தின உடனே அந்த நீலம் வந்து அழுதுட்டார். அந்த பிரமுகர் போன அப்புறம் சாண்டில்யன் சொன்னார், எழுத்தாளன்றவன் சாதாரணமான ஆள் இல்லை, பேனான்றது சாதாரண விஷயம் அல்ல, எழுத்து இந்த உலகத்தையே வெல்லும், அதனால் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னார், அந்த பிரமுகர்கிட்ட, ஐயா நீங்கள் போங்க, நாளைக்கு மறுப்பு தெரிவிக்கிறோம்னு சொன்னார். அந்த மறுப்பில் என்ன எழுதியிருந்தாருன்னா, பலான பிரமுகர் இறந்து விட்டதாக நேற்று செய்தி வெளியிட்டோம், ஆனால் அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார் என்பதை மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறார். இதுதான் ஜேர்னலிசம், இதுதான் எழுத்து. இந்த எழுத்து உலகம்ன்றது ரொம்ப பவர்ஃபுல். நான் எழுத்து உலகத்தை விட்டு வெளியில் வந்தது காரணம் 3-4 காரணம் உண்டு. ஒரு சமயத்தில் ராஜாஜி கிட்ட கல்கி கிருஷ்ணமூர்த்தியை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ராஜாஜி கேட்டார், என்னையா பண்ணுறீங்கன்னு கேட்டார். நான் ஒரு பத்திரிகையாளர், எழுதுகிறேன். அப்படியா, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுற? அப்போ வந்து என்னுடைய நண்பர் சாண்டிலியன் சொன்னார், நல்லா எழுதுகிற, காலேஜ் மேகசின்லாம் நடத்தியிருக்கேன், நிறைய பண்ணியிருக்கேன், எழுத்து பிரதிகள்லாம் பண்ணியிருக்கேன், நிறைய ரெவல்யூஷன் பண்ணியிருக்கேன். அவர் சொன்னார், நீ வந்து ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு புள்ள, ரொம்ப வசதியான மனிதன், உனக்கு நல்ல அறிவு இருக்குது, மார்க்கெட்டிங் டேலண்ட்லாம் இருக்குது, பேனாவை தூக்கி தூர போட்டுக்கோங்க.
பேனாவை தொட்டேன்னா தரித்திரம் வந்துடும். ஸோ அன்றைக்கி நான் தூக்கி போட்டது தான்.
அப்துல் கரீம் ஃபோன் பண்ணுறாரு, என்னன்னு டிஸ்ட்ரிபியூட்டர்.
அப்புறம் அதுக்கு போகல. ரெண்டாவது, அன்றைக்கி பத்திரிகை தர்மம்னு இருந்தது, பத்திரிகையினுடைய ஒரு நியாயம் இருந்தது, சமுதாய சீர்திருத்தத்துக்காக பத்திரிகைகள் இருந்தது, சமுதாயத்தை சீர்திருத்தவர்களாக எழுத்தாளர்கள் இருந்தாங்க, ரொம்ப உள்ளபூர்வமாக எழுதக்கூடிய ஆட்கள் படைத்தவர்களாக இருந்தாங்க. இன்றைக்கு நிலையில் ரொம்ப நாளாக அது வந்து டிட்டீரியரேஷனில் இருக்குது. என்ன டிட்டீரியரேஷன்னா, ஜனங்களுக்கு எது நல்லதோ அது இந்த மீடியாஸோ பத்திரிகையோ இன்றைக்கி செய்ய முடியல, செய்யலை. எது அவங்க விரும்புகிறாங்களோ அதை செய்கிறாங்க. ஸ்ரீகாந்த் ஐயா சொன்னார், வர இருக்கும் நாள் ரொம்ப ஆபத்தான நாள், ஜாகிரதையாக இருங்க, உஷாராக இருங்க, எச்சரிக்கையாக இருங்கன்னு. அந்த சமயத்தில் பத்திரிகையாளர்கள்லாம் தேடுறது என்னென்னா sensational news, not realistic news, constructive நியூஸாக வரல. இந்த ஆட்டு மந்தைகள் மாதிரி அன்றைக்கி ட்ரெண்டில் என்ன இருக்கோ அதுதான் எல்லோரும் எழுதுகிறாங்க. இது ரொம்ப ஒரு பரிதாபமான ஒரு சூழ்நிலை. இந்த பத்திரிகை உலகத்தை மாற்றி அமைக்கணும், சீர்திருத்தணும்னு சொன்னால் நீண்ட நெடுநாள் போராடணும். குறிப்பாக அவர்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்தணும். ஸ்ரீகாந்த் ஐயா பேசினார், நிறைய விஷயங்கள் சொன்னார். அவர் பேசும்போது வாயால் பேசலை, மனசுனால பேசினார். ஹிருதயபூர்வமான பேச்சு. நம்ம எல்லாரும் நன்னா இருக்கணுன்ற எண்ணத்தோடு அப்படி வெளிப்பாடோடு பேசினார். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு சிரிச்ச முகமாக இருக்காரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் எதிரி. அங்கே வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்கணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், நல்லா ஆளுமை திறன்லாம் இருக்கணும். ஆனால் இவர் வந்து ஒரு தாய் உள்ளத்தோடு இருக்கார். அதனால தான் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா, இவர்களுக்கு தாய்மார்களை பார்த்துக்கோ, குழந்தைகளை பார்த்துக்கோ, கரெக்டாக சூஸ் பண்ணாங்க. கோயம்புத்தூரில் ஆர்எஸ்புரத்தில் பாம் பிளாஸ்டிங் அன்றைக்கி ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதே நேரம். அந்த சமயத்தில் ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் அன்னபூர்ணா ஹோட்டலில் இந்த வாஸ்து செமினார் நடத்திட்டு இருக்காங்க. 3 மணிக்கு வந்து காஷன் பண்ணாங்க, எல்லோரும் கிளம்பி ஓடுங்க. அங்கே சசி அட்வர்டைசிங் இருந்தாங்க, அவங்க தான் நடத்துகிறாங்க. அதை அடித்து பிடிச்சி ரயில்வே ஸ்டேஷன் ஓடி வந்தோம். ரயில்வே ஸ்டேஷன்லேயும் அவன் பாம்பு இருக்க மாட்டேன். இது எதுக்கு குறிப்பிடுறேன் இதுன்னா, அவர் பிஎஸ்பி நிறைய சொன்னார். விஜயபாலா அவருடைய நெருக்கமான தோழர், அதில் பல விஷயங்கள் அவருக்கு தெரியும். அவர் சொன்ன ஒரு இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இன்றைக்கி அவர் சொல்லலை. அந்த பாம் பிளாஸ்ட் அன்னைக்கு இவர் உடல் மொத்தம் அந்த கவச்சங்கள் கொடுத்துருக்காங்க. இவரை ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே டாப் சீக்ரெட், யாருக்கும் தெரியக்கூடாது, ஸ்ரீகாந்த் மட்டும்தான் தெரியும். அவங்க தாயாருக்கு தெரியாது, வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாது, நண்பர்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியக்கூடாது. எப்போ என்ன ஆகுமோ தெரியாது, அவர் வெளியில் வருவாரோ மாட்டாரோ தெரியாது. 3 கமாண்டோவோட இவர் போயிருக்கார். ஸோ அப்படிப்பட்ட உயிர் தியாகம் பண்ணி, தன்னை தியாகம் பண்ணி எத்தனையோ பேரை காப்பாற்றிருக்காங்க. அப்படிப்பட்டவருடைய வாக்கு ஒரு தாய் உள்ளமான வாக்கு அது. அதனால் அதுக்கு நம்ம ரொம்ப நன்றி கடன் பெற்றிருக்கோம். இந்த வடபாதி ஐயா அவர்கள், அவரோட நான் நிறைய மீட்டிங்லாம் பேசியிருக்கேன். அவர் ரொம்ப நெருங்கிய ஆத்மார்த்தமான ஒரு വ്യക്தி. மந்திராஹீனம் கிரியாஹீனம்னு சொல்லி மந்திரபூர்வமாக எந்த குறவும் இல்லாமல், செய்கள் மூலமாக கிரியாஹீனம்னு சொல்லிட்டு அதில் எந்த குறவும் இல்லாமல் பூர்த்தியாக அந்த பூஜையை செய்து முடிச்சிருக்கார். அது வந்து இந்த காலத்தில் ரொம்ப அபூர்வம். அதை உள்ளூர மனசார செஞ்சிருக்காரு. இந்த திதிகளில் தசமி திதின்றது ரொம்ப முக்கியம். அதுவும் விஜயதசமி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு திதியிலையும் நம்முடைய மைண்டு, பாடி இதனுடைய கோஆர்டினேஷனை பற்றி பேசுகிறது. தசமின்னு சொல்கிறது பிரெயின் அண்ட் பாடி கோஆர்டினேஷன் இருக்கும். அதே அஷ்டமி, நவமி, சஷ்டிலாம் வந்து டிஸ்டர்பிங் பீரியட். இது வந்து விஞ்ஞானம், இதில் அஞ்ஞானம் கிடையாது. அப்படிப்பட்ட தேர்ந்தெடுத்த ஒரு திதியில், எல்லா வெற்றிகளுக்கும் அடித்தளமான ஒரு திதியில் இன்றைக்கி இந்த ஜேர்னலிஸ்ட் அசோசியேஷனுக்கு அற்புதமான பூஜைகளை பண்ணி முடிச்சிருக்காரு. அது எல்லாருக்கும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சிறப்பை கொடுப்பாங்க. இதில் கலந்து கொண்டவர்களுக்கு இன்றைக்கி அந்த மீட்டிங் மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாகவும் ஒரு பெரிய புண்ணியத்தை கொடுத்துருக்காரு. இந்த பத்திரிகையாளர்களுடைய சங்கம்னு சொல்கிறது எவ்வளோ உயரத்தில் இருக்கும்னு இங்கே வந்த அப்புறம் தான் எனக்கு தெரியும். இன்னும் கூட உயரத்தில் இருக்குதுனாங்க. அந்த உயரம் வந்து வாழ்க்கையுடைய உயர்ந்த தன்மையை காமிக்கிறது. ஒரு படி இறங்கி வந்திருக்கேன்னு சொன்னாங்க. படியில் வேணால் இறங்கி வரட்டும், ஆனால் அவருடைய பத்திரிகை உலகத்தில் மிகப்பெரிய உயரத்துக்கு எட்டி பிடிக்கும்னு வாழ்த்து.
கண்டிப்பாக அதை செய்வாங்க. இந்த பத்திரிகையாளர்களுக்கு அவங்களுக்குள்ள ஒரு ரேப்போர்ட், அந்த இணக்கம், ஒருமித்த எண்ணம், இந்த மாதிரிலாம் இருக்கணும். திங்க் அலவுடுன்னு பேர். திங்க் அலவுடுன்னு சொன்னால் எண்ணும் எழுத்தும் கண்ணென தவும்னு சொல்கிறோம். அந்த எண்ணும் எழுத்துன்றது வந்து எண்ணுன்னு சொல்கிறது எண்ணங்கள், எழுத்துன்னு சொல்கிறது எழுத்து. அந்த ஷேக்ஸ்பியர் இப்போ கொடுத்துருக்காருல, அந்த ஷேக்ஸ்பியர் வந்து ரொம்ப பெரிய எழுத்தாளர். நான் வந்து இந்த இதில் காஸ்மோபாலிட்டன் கிளப்பில் ஷேக்ஸ்பியர் பற்றியும், வில்லியம் ஷேக்ஸ்பியர், அப்புறம் வந்து பர்னாட் ஷா, இவங்களை பற்றின ஆராய்ச்சி கட்டுரைகள்லாம் பண்ணியிருக்கேன். ஷேக்ஸ்பியர் வந்து ரொம்ப சிறப்பான எழுத்தாளர், ரொம்ப பெரிய ஜேர்னலிஸ்ட், சமூக சிந்தனை உடையவர். அவர் ஒரு நாள் ரொம்ப சீரியஸாக எழுதிட்டு இருந்தார். எழுதிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு குழந்தை எட்டி பார்த்தார். ஐயா உங்களோட கொஞ்சம் பேசணும். நோ, அப்புறம் வா அப்படின்ட்டு. அடுத்த நாள் போனார், அதே மாதிரி சொல்லிட்டார். மறுநாள் போனால் தோட்ட வேலை பண்ணிட்டு இருந்தார். தோட்ட வேலை பண்ணிட்டு இருந்துச்சு. அந்த குழந்தை மறுபடியும் வந்து, இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா, பேசலாமா? No, I am more busy today. நேற்று வந்து எழுதிட்டு இருந்தீங்க, அதனால் உங்கள் தொழில் நீங்கள் எழுதினீங்க. இன்றைக்கி நீங்கள் சும்மா தோட்ட வேலை தானே பண்ணுறீங்கன்னு பார்த்தாக்கா இப்படி சொல்கிறீங்க. இது இல்லைம்மா, நீ ஒன்று புரிஞ்சுக்கணும். எழுத்தாளர், சிந்தனையாளர், பத்திரிகையாளர்னு சொல்கிற யாருன்னா அவன் என்ன எழுதணுன்ற சிந்திக்கிறான் பாருங்க, அதுதான் எண்ணம். அந்த சிந்திக்கிறதுக்கு தான் அவனுக்கு நிறைய நேரம், திறமை, அவனுடைய சக்தி எல்லாமே தேவைப்படுறது, அனுபவம் எல்லாம் வேண்டும். அதை காகிதத்தில் எழுதுறானே, அப்போ அவனுக்கு அது ரிலாக்ஸ். ஸோ அப்போ சொல்லுறது, அவர் தோட்ட வேலை பண்ணிச்சு நான் பிஸியாக இருக்கேன்றது, எழுதும்போது நான் ரிலாக்ஸ்டாக இருக்கேன்றது. அதே மாதிரி பர்னாட் ஷா மிகச்சிறந்த அனாட்டமிஸ்ட், ரொம்ப நிறைய ட்ராமாஸ்லாம் எழுதக்கூடியவர்.
எடுங்க, எல்லாரும் எடுங்க.
அவரும் அந்த மாதிரி ஜோதிடத்திலையும் அருமையான திறமை பெற்றவர். நம்முடைய விஜயபாலானுடைய தகப்பனார் அவர் ஆயிரக்கணக்கான ஜோதிடர்களை உருவாக்கியிருக்காரு. பெரிய வால்யூம் ஆஃப் புக்ஸ் எல்லாம் ஜோதிடத்தில் எழுதியிருக்காரு. இனிமேல் இந்த ஜோதிடத்தில் எழுத வேண்டிய சமாச்சாரம் எதுவுமே இல்லாத அளவுக்கு அற்புதமாக எழுதி கொடுத்துருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு படைப்பு. அது இப்போ சமீப காலத்தில் அது விஜயபாலா அவர்கள் முழுமையாக பயன்படுத்தலைன்னு நினைக்கிறேன். அதை ஒரு சந்தர்ப்பத்தில் புதுப்பிச்சு அதுக்கு நிறைய ஒரு ப்ராமினன்ஸ் கொடுத்து பிராபல்யப்படுத்தணும். இந்த இக்கட்டான ஒரு நேரம் இது. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஏற்படும் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 2 மணி 2:30 மணி ஆக போகுது. இவ்வளோ நேரம் இந்த இடத்துல பொறுமையாக உட்காந்துருக்கிறது. இந்த எழுத்தாளருடைய உலகம், எழுத்தாளர் சங்கம் எவ்வளோ நன்றாக வளர்ந்துருக்கு, இதில் எவ்வளோ இன்வால்வ்டாக நீங்கள்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறது இதை விட வேறு சான்றே கிடையாது. அதனால் இது மேலும் மேலும் மிகப்பெரிய உயரத்துக்கு எட்டணும். உயரத்தை பற்றி பார்க்க வேண்டாம், வளர்ச்சியை பற்றி பார்க்க வேண்டாம், அது தானாகவே வளரணும். என்னுடைய அருமையான சந்தர்ப்பத்துக்கு நன்றி சொல்லி உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.